வணக்கம். மார்கழி மாதம் அப்படின்னாவே அது பீடை மாதம் அப்படின்னு தவறான கண்ணோட்டம் நிலவுது. மார்கழி மாதம் பீடு நடை போட்டு நடக்கும் மாதம் அப்படிங்கிற வழக்கு மருவி இந்த பெயர் வந்துருச்சு. மார்கழி மாதம் அப்படின்னாவே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஆகையால் தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லியிருக்காரு. இந்த மார்கழி மாதத்தில் தான் பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளும் வருது. அத்தனை சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலைக்கு மேல் தூங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு வீட்டின் நிலைவாசலில் தீபம் ஏற்றணும். இதன் மூலம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அறிவியல் ரீதியாகவும் இந்த விஷயத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழும்போது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனின் அளவு நமக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் விதைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் இந்த மாதத்தில் விதைகள் முளைத்து வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால தான் இந்த மாதத்தில் விதைச்சா விதை சரியான உயிர்த்தன்மை பெற்று வராமல் போயிடும் அப்படிங்கிறதுனால மார்கழி மாதத்தை விதை விதைப்பதற்காக சரியான காலம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மார்கழி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்வதற்கான காரணமும் இதுதான். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் இரவில் கோலம் போடக்கூடாது. அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவதற்கு சிரமப்பட்டு பெண்கள் இரவிலேயே கோலம் போட்டுடுவாங்க. இதனால் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுவதால் கிடைக்கிற நன்மைகள் கிடைக்காம போயிடும். அது மட்டும் இல்லாமல் இரவில் கோலம் போட்டால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறையும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் நம்ம கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றணும். வீட்டில் மந்திரங்கள் ஜபங்கள் போன்றவற்றை ஒலிக்க விட்டு கேட்பது வீட்டிற்கு நல்ல சுபிட்சத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பக்தி பாடல்களை படிப்பது மிகவும் சிறப்பு. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை செல்வ வளமானதாக மாறும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.